ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான மசாலா உதிராமல் அதே சமயம் அந்த மீனில் அந்த மசாலாவுடைய டேஸ்ட்டோடு அது எப்படி ஒரு fishfry பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண ஃபிஷ் வந்து கண்ணாடி பாறை. இந்த மீனில் எப்படி நம்ம வந்து சூப்பரான ஒரு fishfry பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். எப்போதுமே வந்து மீனுக்கு மசாலா வந்து பரட்டும் போது இந்த மாதிரி நல்லா தட்டையாக நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து மசாலா பரட்டுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. எப்போதுமே மீன் மசாலாவுக்கு நம்ம மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மீன் உள்ளக்க அந்த மசாலா இறங்கும். இப்போ எல்லாத்தையும் ஈவனாக வந்து நல்லா பெரட்டிட்டு நடுவில் கொஞ்சோண்டு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் இன்னும் fishfryக்கு நல்லா வாசத்தையும் கொடுக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அப்புறம் மேற்கொண்டு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி மசாலாவை வந்து லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மீனையும் வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா உங்களுக்கு மசாலாவை மீனில் ஏற்றிடுங்க. நல்லா ஏற்றிட்டு இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருங்க. மேக்ஸிமம் ஒன் ஹவர் விட்டால் கூட நல்லது தான். நான் ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் தாராளமாக வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவே தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஈவனாக நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் கருகி போகாமல் நல்லா நின்று நிதானமாக வேகும். ரொம்ப நேரம் வேகாது, ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ்லேயே வெந்துடும் ஒரு சைடு. இதுக்கு மேலே வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஆயிலே ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுட்டு கூட நீங்கள் செய்யலாம், அது எக்ஸ்ட்ரா அரோமா கொடுக்கும். இல்லை கருவேப்பிலை வேணாண்டா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பொறுமையாக அதை அப்படியே வந்து மீனை திருப்பி போட்டுட்டு அப்படியே திருப்பி ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு எந்த மசாலாவும் தவாவில் ஒட்டாமல் அப்படியே உங்களுக்கு மீன்லேயே இருக்கும். அதே சமயம் அந்த மசாலாவுடைய டேஸ்ட்டு நல்லா வந்து உங்களுக்கு மீன் உள்ளாக்க இறங்கி நீங்கள் சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் இருக்குது, கண்டிப்பாக அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அதுக்கும் ஆலையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.